அவங்க வாயை அசைய வச்சு என்னால் கண்டுபிடிக்க அது ஒன்றத்தான் என்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியா? இசக்கி ராஜ் ப்ரோ எந்த ஊர்? நாங்கள் ஈரோடு மாவட்டங்க. புதுசாக வரவங்க எங்கள் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? மறக்காமல் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹலோ அக்கா. ஆம்புலன்ஸ் வாங்க, வணக்கம். எங்கே ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து திரும்பவும் இதே கேள்வி தான். நீங்கள் எத்தனை தடவை தான் இதே கேள்வி கேட்பீங்களோ எனக்கே தெரியல. முடியாதுன்னு சொல்ல முடிந்ததுன்னு சொன்னேன். Okay okay bro. ஏன் சிஸ்டர் அப்புறம் சப்போர்ட் பண்ணாமல் இருப்போமா? Thank you Jesu bro, thank you so much. Saranraj ஹாய்ங்க, வணக்கம். நார்த் இந்திய ஆம்புலன்ஸ் போல். ஆமாம் நந்தகுமார் ப்ரோ, எப்போதும் இதே தான் கேட்பாங்க நந்தகுமார் ப்ரோ. எப்போ லைவுக்கு வந்தாலும் இந்த ஒரு கொஸ்டினை தான் கேட்குறது. அதனாலயே அவங்க டைம் அவுட் வாங்கிட்டு போயிடுறாங்க. எப்போ வந்தாலும் ஒரே கொஸ்டினை கேட்டால் நம்மளுக்கே சலுப்பாக இருக்குது. பாருங்க, கேட்டதே ரிப்பீட்டடாக கேட்டுட்ருப்பாங்க. என்னன்னே நம்மளுக்கு புரியாட்டாலும் அவங்களாட்டில் கேட்டுட்ருப்பாங்க. சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சரண்ராஜ் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். புதுசாக வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. நிறைய டைம் நான் அவங்கள டைம் அவுட் கொடுத்துருக்கேன். எப்போ பார்த்தாலும் இதே தான் கேட்பாங்க. கேட்டதே கேட்டுட்டு சலுப்பாம கேட்பாங்க. நமக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கும். அந்த லைவை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹிந்தி போலையா? சுத்தம். சாப்பிட்டேம்மா. ஓகே சரண்ராஜ் ப்ரோ. எந்த ஊர் நீங்கள்? ஒருவேளை நீ பேசுகிறது ஹிந்தி தானோ? நாங்கள் தான் தமிழ் நினச்சி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோமோ? ஆமாம். பெரிய பாப்பா இன்னைக்கு டெஸ்ட் எழுதிட்டாங்களா? ஆ எழுதிட்டாங்க ஜேசு ப்ரோ. இன்னையோட 3 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு இவிஎஸ் எக்ஸாம் இருக்குது பாப்பாவுக்கு. 3 exam complete. நீ திங்கக்கிழமை வரை இருக்குது. சிஸ்டர் 1 லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. சில்வர் ப்ளே பட்டன் வருமா? ஆமாம் ரமேஷ் ப்ரோ, வரும். உங்களுக்கு மெயில் வரும். மெயில் வந்ததுக்கப்புறம் போய் அப்ளை பண்ணுங்க. வந்துருச்சா? ஐயோ நான் பார்க்கல பார்த்தீங்களா? ஐயோ நான் பார்க்குறேன் ரமேஷ் ப்ரோ. வந்துருச்சா? சூப்பர், வாழ்த்துக்கள் Ramesh bro. Super Ramesh bro. கண்டிப்பாக நான் உங்கள் சேனலை பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பி ரமேஷ் ப்ரோ. வரும் வரும். சில்வர் ப்ளே பட்டன் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? உங்களுக்கு மெயில் வந்துடும். நீங்கள் மெயிலில் அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ண ஒரு 15 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். Fourth like done. Thank you Jesu bro. இதுக்கு மேலே இப்படி ப்ரோ ட்ரெஸ் பண்ண முடியும் நீட்டாக அப்படிங்கிறாங்க.
அவங்க அப்படித்தான். கோவை மாவட்டம். Okay Saranraj bro. Congratulation Ramesh அப்படிங்கிறாங்க நந்தகுமார் ப்ரோ. நன்றி அக்கா. ஓகே ரமேஷ் ப்ரோ. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நிஜமாலுமே நான் பார்த்தேன், எனக்கு 93யோ 94ஓ இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் வந்துருச்சு. சூப்பர் ரமேஷ் ப்ரோ. காலையில் கேட்டேனே சொன்னேனே சொன்னீங்களா? சொன்னேன் சொன்னேன் சேசு ப்ரோ. பாப்பா காலையில் லேட்டாக தான் எந்திரிச்சாளா, அவசர அவசரமாக கிளம்புனா. சொன்னேன், ஜேசு அங்கிள் உன்னை கேட்டாங்கன்னு சொன்னேன். அப்படியாம்மா சரிங்கம்மா அப்படின்னு சொன்னான். அவள் வந்து கிளம்புற ஆர்வத்தில் இருந்தா, அதனால் ரிப்ளை கொடுக்கல அவ. சொன்னதுக்கு சரிம்மா அப்படின்னா. Thank you bro அப்படிங்கிறாங்க. என்னது வாசன் ஹாய்ங்க. Hi bro. Hi MK bro வாங்க வணக்கம். வணக்கம் எம்கே ப்ரோ அப்படிங்கிறாங்க. Welcome bro அப்படிங்கிறாங்க நந்தகுமார் ப்ரோ. ம். எம்கே ப்ரோ சாப்பிட்டீங்களா? அம்மாலாம் நல்லா இருக்கிறாங்களா? Hi MK. Hi Madhav bro. Hi Anbu bro. அன்பு இனிய வணக்கம் அம்மா. இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க வணக்கம். அன்பு ப்ரோ இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு ரெஸ்டா அன்பு ப்ரோ? அந்த சேனலில் உங்களை தேடினேன். இங்கே இன்னைக்கு அன்பு ப்ரோவை காணோம் அப்படின்ட்டு இதில் வந்துட்டீங்க. சூப்பர் அன்பு ப்ரோ. ஹாய் நந்தகுமார் ப்ரோ அப்படிங்கிறாங்க. வணக்கம் அன்பு அண்ணா. நல்லா இருக்காங்க அக்கா. Okay MK bro.